தினசரி ஷாக்கா தரும் நற்பண்பு காரணமாக சமுதாயத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையும் அன்பையும் பெற்றுள்ளது சங்கம். இந்த காலகட்டத்தில் சங்க சுயம் சேவர்கள் மதிப்பு, அவமதிப்பு, விருப்பு, வெறுப்பு இவற்றை கடந்து அன்பால், பாசத்தால் உருவாகும் ஆற்றல் கொண்டு அனைவரையும் அரை அரவணைத்து இணைக்க முயற்சி செய்தார்கள். நூறு வருஷம் எப்படி நம்ம வேலை செஞ்சோம்? அன்புக்கான ஒரு இயக்கம் ஆர் எஸ் எஸ். அதை புரிஞ்சுக்கிறத பொறுத்தே இருக்க. தமிழ்நாட்டுல பல பேர் அதை புரிஞ்சுக்கல. ஆனா ஆர் எஸ் எஸ் சொல்லி தர்ற ஒரே விஷயம் என்னன்னா அன்பு தான். எல்லாங்களையும் உண்மை, அன்பு, நேர்மை இவைகளை மனித குணம் அது. அதனால ஆர் எஸ் எஸ் உடைய தினசரி கிளையை பத்தி சொல்லிச்சு, அது மனித நிர்மாண பணி அப்படி சொல்றோம் நாம. தினசரி ஷாக்கால மனுஷனுக்கு என்னென்னலாம் குணங்கள் இருந்தா நிறை மனிதன், அவற்றை உருவாக்குற வேலையை செய்துட்டு இருக்கு. அவர்கள் தான் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் சென்று அங்க இந்த சிந்தனையை, தேசிய கருத்துக்களை, நல்ல ஒழுக்கங்களை, நற்சிந்தனைகளை, அன்பினை, ஒற்றுமையினை வலியுறுத்தி வருகின்றார்கள். நாடு முழுசும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இயக்கமாக ஆர் எஸ் எஸ் விளங்கி கொண்டிருக்கின்றது.